Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்கு நான் வரவேற்கிறேன். கிருபை உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவன் செயலுக்கு தக்கதாக பலனளிக்கிறீர் என்று சொல்லி சங்கீதம் 62:12 நாம் வாசிக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, ரட்சிப்பு தேவனுடையது, வல்லமையும் தேவனுடையது சொன்ன தாவீது கிருபையை உம்முடையது என்று சொல்லுகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். நம்முடைய மனம் திரும்புதலினாலே தேவனுடைய ரட்சிப்பை நாம் அடைந்திருக்கிறோம். நம்முடைய பரிசுத்த ஜீவியத்தினாலே தேவனுடைய வல்லமை நாம் இன்றைக்கு பெற்றிருக்கிறோம். தேவனுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளுகிறது சற்று ஆழமான ஒரு காரியம். ஏனென்றால் கிருபை என்கிறது நம்முடைய ஆத்துமாவை காக்கிறதாக, நம்முடைய சரீரத்தை உயிர்ப்பிக்கிறதாக இருக்கிறது என்கிறதை நாம் மறந்துவிடக்கூடாது. தமக்கு பயந்து தமது கிருபைக்கு காத்திருக்கக்கூடிய ஆத்துமாக்களை மரணத்துக்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்ச காலத்தில் உயிரோடு காக்கவும் கர்த்தருடைய கண்கள் அவர் மேல் நோக்கமாக இருக்குன்னு சொன்ன தாவீதுடைய வேத வசனத்தின்படி அருமையான தேவ பிள்ளைகளே, கிருபை நமக்குள்ளே விளங்கப் போகிற அப்படின்னாலே அந்த கிருபையை சுதந்திரித்துக் கொள்கிறதுக்கு நமக்குள்ளே தேவனை குறித்த ஒரு பயத்தோடு கூட, ஒரு அச்சத்தோடு கூட அந்த கிருபையின் நிறைவு நமக்குள்ளே உண்டாகும் வரை நாம் காத்திருப்போம் என்று சொன்னால் தேவன் நம்மிலே மகிமைப்படுவார். இந்த தியானம் உங்களுக்கு மிகுந்த ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். எனவே இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து பிறர் நலன் பெறும்படி ஷேர் பண்ணுங்கள். ஆமென்.